ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பழைய சாதம் வைத்து எப்படி நம்ம வடை செய்கிறதுன்னு பார்க்கலாம். நைட்டு சாதம் வந்து மீதமாயிடுச்சு, அதை எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் ஆட் பண்ணாமல் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூட வந்து நான் வாழைப்பூ வந்து வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, அது வந்து கருப்பு அடிச்சிருச்சு. ஸோ அதில் கொஞ்சம் மட்டும்தான் நல்லா இருந்தது, அதை மட்டும் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நார்மலாக வடைக்கு நம்ம என்னென்ன போடுவோமோ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
வெங்காயம்,
நல்லா பிசைஞ்சிட்டு அது கூட வந்து இது கையில் ரொம்ப நம்மளுக்கு சாப்பாடுன்றதுனால ஒட்டும், அதனால் கொஞ்சம் அரிசி மாவு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து க நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு வடைக்கு எப்படி தட்டி போடுவோமோ அதே மாதிரி சின்ன சின்ன வடையாக நான் தட்டி நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு, அதில் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன். இது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு சாதமும் வீணாகாது. இந்த மாதிரி மார்னிங் வந்து டிஃபனுக்கு நம்ம வடை செஞ்சு கொடுக்கும்போது எல்லாம் நல்லா ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். எந்த ஒரு சாதத்தையும் வீண் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து அசத்தலாம். Thank you.